மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria, Ave Maria. இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய ஆரோக்கிய அன்னை பிறந்த நாளை நாம் கொண்டாட இருக்கிறோம். எனவே இந்த இடத்துல நம்ம வந்து சரசனம் பேசக்கூடாது. இப்போ வந்து ப்ரேயர் பண்ண போறாங்க. ஃபாதர் அருள் தந்தை அவர்கள் ஜெபிக்க போகிறார்கள். எனவே அமைதி காக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அங்க எழுந்திருக்காதீங்க, எல்லாம் உட்காருங்க, கீழே உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே கீழே உட்காருங்களா? அதே மாதிரி அன்னைக்கு நம்ம கேக்கு நம்ம வெட்ட போறோம், சரிங்களா? அதனால எல்லாரும் பார்க்கணும்ல, அதனால நீங்க இருந்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க பார்க்க முடியாது. அதனால இப்பொழுது சரியாக 12 மணி அளவிலே நம்முடைய இல்லத்தினுடைய அதிபர் தந்தை, நம்மை பங்கை வழி நடத்துகின்ற தந்தை அவர்களுக்காக அவர்கள் இந்த கேக்கை மந்திரித்து ஜெபித்து நமக்காக அன்னையினிடத்தில் பரிந்து பேசி இப்பொழுது நமக்கு அன்னையினுடைய ஜெபத்தை பரிந்துரைப்பார்.
அது என்ன கொண்டு போய் விட்டுருப்பா அக்னல். புரியுதா அக்னல்? ஆ.
யாரும் இதுக்கு மேல யாரும்
அன்புக்குரியவர்களே, இன்னும் சற்று நேரத்தில் நாம் நமது அன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூற கூடியிருக்கிறோம். ஒருவேளை உலகத்திலே ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூற இந்த இரவு நேரத்திலே மக்கள் நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அன்பு அன்னைக்கு நாம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்கிறோம்.
அதான் சொல்றாரு.
நமது அன்பு அன்னை நாம் ஒவ்வொருவருக்கும் அன்னை, நமக்கு தாயாக இருந்து நம்மை தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார்கள். எனவே இந்த வேளையிலே அன்னைக்கு நாம் இந்த
அவங்க பசங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்று தனது முதல் பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த குழந்தை நம் அனைவரின் சார்பாக இந்த கேக்கை வெட்டுவார்கள்.
இந்த அனுப்பு போல. ஃபர்ஸ்ட் பர்த்டே தான்.
பிறகு இங்கே இருக்கக்கூடிய சில குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். பிறகு உங்களுக்கு கேக்குகள் கொடுக்கப்படுகின்றன. எனவே பிறகு நீங்கள் அன்னை, இவங்க வந்து பேர் குழந்தை மாதா, இவங்க குழந்தை மாதா இங்கிருந்து பார்த்திருப்பீங்க. பிறகு நாங்கள் இந்த பக்கம் திருப்பி வைப்போம். இந்த பக்கம் வருகிறவங்க மாதாவையும் பார்த்துட்டு குழந்தை மாதாவை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் இந்த வழியாக நீங்கள் செல்லலாம். சரியா?
குழந்தை மாதா. ஆமா, அவங்க வந்து பேபி இல்ல, இப்போ இந்த பர்த்டே அவங்களுக்கு. மாதா மக 8th birthday. அதான் அந்த குழந்தை மாதா, பேபி மாதா வச்சிருக்காங்க.
நான் ஒரு பாட்டு பாடுறேன். அதாவது பிறந்த நாள், அன்னைக்கு பிறந்த நாள், பிள்ளைகள் போல் தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். அப்புறம் ஹாப்பி பர்த்டே டு you பாடணும். சரியா? பிறந்த நாள் அன்னைக்கு பிறந்த நாள், பிள்ளைகள் போல் தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். ஹாப்பி பர்த்டே அம்மா, happy birthday to you, happy birthday. Happy birthday to you. May God bless you.